கடலூர் மாவட்டம் நத்தப்பட்டு பகுதியில் இடுகாடு செல்வதற்கு நிரந்தர பாதை அமைத்து தர வலியுறுத்தி உயிரிழந்தவர் உடலுடன் கஸ்டம்ஸ் சாலையில் நத்தப்பட்டு பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டம். கடலூர் அருகே உள்ள நத்தப்பட்டு பகுதியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்கள் இடுகாடிற்கு நன்கொடையாக அளித்த பகுதியினை கடந்த 4 தலைமுறைகளாக இடுகாடாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இதற்கு நிரந்தர பாதை இல்லை. இதன் காரணமாக அந்த ஊரில் யாராவது இறந்துவிட்டால் இடுகாட்டிற்கு செல்வதற்கு தனியார் விளை நிலத்தின் வழியாகவே சென்று வந்தனர். இந்நிலையில் அந்த பகுதியினைச் சேர்ந்தவர் தனது நிலத்தை புதுச்சேரியைச் சேர்ந்த ஒருவருக்கு விற்பனை செய்துவிட்டார். நிலத்தை வாங்கியவர் இடுகாடு செல்வதற்காக வழியை அடைத்து விட்டார். இதனால் நத்தப்பட்டு பகுதி மக்கள் ஒவ்வொரு முறையும் நிலத்தின் உரிமையாளரிடம் அனுமதி பெற்று சென்று வருகின்றனர். அவர் அனுமதி மறுத்த நிலையில் நெல்லிக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து பாதையினை பயன்படுத்தி வந்தனர். எனவே நத்தப்பட்டு பகுதி மக்கள் தங்கள் பகுதிகளுக்கு இடுகாடு செல்வதற்கு நிரந்தரமாக தமிழக அரசு பாதை அமைத்து தர வேண்டும் என நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இது தொடர்பாக பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து நத்தப்பட்டு பகுதியைச் சேர்ந்த பலராமன் என்பவர் உயிரிழந்து விட்டார். அவரது உடலை அடக்கம் செய்வதற்காக கொண்டு சென்றபோது பாதை அமைக்கப்பட்டு இருந்ததால் நத்தப்பட்டு பகுதி மக்கள் உயிரிழந்தவரின் பிணத்துடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடலூர் கஸ்டம்ஸ் சாலை பகுதியில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருவதால் நெல்லிக்குப்பம் மற்றும் நெல்லிக்குப்பத்தில் இருந்து கடலூர் செல்லும் வாகனங்கள் அந்த பகுதியிலேயே காத்திருக்கின்றன. சுமார் 1 மணி நேரமாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. சாலையிலேயே பிணத்தை எரிப்பதற்காக விறகு கட்டை, வைக்கோல், மண்ணெண்ணெய் உள்ளிட்ட பொருட்களுடன் அந்த பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து அறிந்த நெல்லிக்குப்பம் காவல்துறையினர் நத்தப்பட்டு பகுதி மக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அந்த வழியாக செல்வதற்கு அனுமதி கொடுத்தனர். இதைத் தொடர்ந்து சாலை மறியலை கைவிட்டு உடலை அடக்கம் செய்வதற்காக கொண்டு சென்றனர்.